இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி எப்படி வந்தது அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். ஒரு முறை பார்வதி தேவி தன் தோழிகளுடன் குளித்து கொண்டிருந்தார். அப்பொழுது தன் உடம்பில் உள்ள மஞ்சளை எல்லாம் எடுத்து ஒரு பிடியாக பிடித்து வைத்தாள். அப்பொழுது அந்த மஞ்சள் பிடித்தது பிள்ளையாராக உருவம் பெற்றது. அதை கண்டு மகிழ்ச்சியடைந்த பார்வதி தன் அதை அவரை மகனாகவே பாவித்து, மகனே, நான் குளிக்கும் வரை யாரும் உள்ளே வரக்கூடாது, நீ காவலுக்கு நிற்பாயாக என்று கூறினார். அதேபோல் அந்த விநாயகரும் காவலுக்கு நின்றார். அப்பொழுது சிவபெருமான் அங்கே வந்தார். அவரை அந்த மஞ்சள் பிள்ளையார் ஆன விநாயகர் தடுத்து நிறுத்தினார். செய்வதறியாது சிவன் உள்ளே வர விடாமல் தடுத்த தடுத்தவர் நீ யார் என்று கேட்டார். அதற்கு நான் காவலன் என்று அவர் விநாயகர் பதிலளித்தார். என்னை மீறி யாரும் செல்ல முடியாது என்றும் அவர் பதிலுரைத்தார். இதை கண்டு கோபமடைந்த சிவபெருமான் விநாயகரின் தலையை துண்டித்தார். இதனை அறிந்த பார்வதி ஓடோடி வந்து கதறி அழுதார். இவர் தன் மகன் என்றும் இவன் தலையை கொய்து விட்டீர்களே என்று சிவபெருமானிடம் நியாயம் கேட்டாள். இதனால் சிவபெருமான் தேவர்களை அனுப்பி, வடக்கே யார் தலை வைத்து படுத்திருக்கிறார்களோ அவரை அவரின் தலையை கொண்டு வந்து அவருடைய சம்மதத்தின் பேரிலே அவருடைய தலையை கொண்டு வைத்து கொண்டு வந்து இந்த பாலகனுக்கு தலை வை தலையை வைத்தால் இந்த பாலகன் உயிர் பெறுவான் என்று கூறினார். அதேபோல் தேவகணங்களும் சுற்றி சுற்றி திரிந்து ஒரு யானையின் முகத்தை கண்டறிந்து கொண்டு வந்தனர். அந்த யானையை அந்த யானையின் முகத்தை அந்த உடலில் பொருத்தி உயிர் பெற்றார் விநாயகர். அந்த தினம்தான் விநாயகர் சதுர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. விநாயகர் மறு உருவம் பெற்று கணங்களின் அதிபதியான நாள்தான் விநாயகர் சதுர்த்தி என்று கொண்டாடப்படுகிறது. ஒரு முறை பரமசிவன் கணேசனை கணங்களின் தலைவனாக கணபதியாக நியமித்தார்.
அவருக்கு அனிமா, மகிமா முதலிய அஷ்ட சித்திகளையும் மனைவிகளாக பிரம்மதேவன் அளித்து கணபதியை பலவாறு துதி செய்தனர். கணபதியும் மகிழ்ந்து பிரம்மன் வேண்டிய வரம் கேள் என்று கூறினார். பிரம்மனும் என் படைப்பில் தங்கள் அருளால் இடையூறுகள் இன்றி நிறைவேற வேண்டும் என்று வரம் கேட்டார். க விநாயகரும் அவ்வாறே வரம் தந்தருளினார். பிரம்மனுக்கு விநாயகர் வரம் தந்தார். பிரம்மன் கணபதியை பூஜை செய்தார். அப்போது பிரம்மன் அளித்த மோதகங்களை, கொழுக்கட்டைகளை கையில் எடுத்துக்கொண்டு உயரக் கிளம்பி உலகெல்லாம் அவர் சுற்றினார். அப்பொழுது எதிரில் சந்திரலோகம் வந்தது. அப்போது எதிரே வந்த சந்திரன் விநாயகரின் தொந்தியையும் ஒடிந்த தந்தம் நீண்ட தும்பிக்கையில் கொழுக்கட்டையை தாங்கி நின்ற விநாயகரைக் கண்டு சந்திரன் வாய்விட்டு சிரித்து கேலியும் கிண்டலுடன் அதை அவர் கேலியும் கிண்டலும் செய்தார். இதனால் விநாயகர் கோபமடைந்து, ஏ சந்திரனே, நீ அழகன் என்று கர்வம் கொண்டு இப்படியெல்லாம் நடந்து கொள்கின்றாய். அதனால் உன் அழகு யா உன்னை இன்று முதல் உன்னை யாரும் பார்க்கக்கூடாது. அப்படி யாராவது உன்னை பார்த்தால் அவர்களுக்கு வீண் அபவாதம் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும் என்று சபித்தார். விநாயகரின் கோப சாபத்தால் சந்திரன் தன் ஒளியை மழுங்கி தன் தண்ணீருக்குள் உள்ள ஆம்பல் மலரில் மறைந்தான். சந்திரன் அழிந்ததைக் கண்டு தேவர்களும் முனிவர்களும் இந்திரன் தலைமையில் பிரம்மாவிடம் சென்று முறையிட்டனர். தான் ஒன்றும் செய்ய முடியாது என்று பிரம்மன் கூறினார். ஆனால் ஒரு வழி இருக்கிறது, கணபதியை சரணடைந்தால் தான் இதற்கு தீர்வு என்று கூறினார். எந்த முறையில் கணபதியை வழிபட வேண்டும் என்று கேட்டனர். அதற்கு பிரம்மா, ஒவ்வொரு கிருஷ்ணபட்ச சதுர்த்தி அன்று பௌர்ணமிக்கு பின் வருவது விரதம் இருந்து பல வகையான பழங்கள், அப்பம், விநாயகருக்கு பிடித்த மோதகம் இவைகளுடன் சித்ரான்னம், அன்ன பொங்கல் அன்னம் செய்து வழிபட்டால் கணபதிக்கு படைத்து கணபதியை மனமுருக வேண்டினால் அவர் அருளுவார் என்று கூறினார். இதனை அறிந்த தேவர்கள் பிரகஸ்பதியை சந்திரனிடம் அனுப்பி கணபதியை வழிபடுமாறு கூறினர். இந்த விவரத்தை ஏற்ற சந்திரனும் இதே முறையில் கணபதிக்கு மோதகங்கள், அப்பம், அவல் அன்னங்கள், பொங்கல் இவற்றை கணபதிக்கு பூஜை செய்தார். கணபதியும் மகிழ்ந்து பால கணபதியாக விளையாட்டு விநாயகனாக அங்கே காட்சியளித்தார். சந்திரனின் மனமும் மகிழ்ச்சி அடைந்ததால் சந்திரன் தன் செயலுக்கு மன்னிப்பு கேட்டார். கணபதியும் அவ்வாறே மன்னித்து சாப விமோசனத்தை தந்தார். ஒவ்வொரு கிருஷ்ணபட்ச சதுர்த்தி சதுர்த்தியன்று மோதகம், அப்பம் போன்றவைகளை போன்றவைகளை பூஜித்து பின் ரோகிணியுடன் கூடிய சந்திரனான உன்னை பூஜிப்பவர்கள் சங்கடங்கள் நீக்கப் பெறுவார்கள். கஷ்ட நிவாரணம் செய்ய அவர்களுக்கு கஷ்ட நிவாரணம் செய்யப்படும் என்று வரமளித்தார். இதுதான் சங்கடகர சதுர்த்தி என அழைக்கப்படுகிறது. ஆண்டுதோறும் ஆவணி மாத சுக்ல சதுர்த்தி அன்று மண்ணாலான என் உருவத்தை பொன்னால் செய்த பாவனையுடன் அமைத்து பல பூக்களால் பூஜித்து பின் இரவில் கண் விழித்து முறையாக பூஜித்தால் தொடங்கிய காரியத்தில் வெற்றி அடையையும் சகல காரியங்களில் சித்தியையும் அளிக்கின்றேன் என்று கூறினார் என்று விநாயகர் வரமளித்தார். சியமந்தக மணி என்ற ரத்தினத்தின் காரணமாக பல அபல அவல அவயங்களுக்கு ஆட்பட்டார் கிருஷ்ணர். இந்த கதையை நாரதர் கிருஷ்ணனுக்கு எடுத்து கூறி சங்க சங்கடங்களை நீக்க விநாயகரை வழிபடுங்கள் என்று கூறினார். அதே போலவே கிருஷ்ணரும் மண்ணால் செய்த விநாயகரை பூஜை செய்து அவப்பெயர் நீங்க பெற்றார். விநாயகர் சதுர்த்தி மிக முக்கியமானது ஒன்று. ஆவணி மாத சுக்லபட்ச திதியில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. மாதம் மாதம் வருகின்ற சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி என்றும் ஆவணி மாத சதுர்த்தியை விநாயகர் சதுர்த்தி என்றும் கூறுகின்றனர். புது அவதாரம் எடுத்த நாள் தான் விநாயகர் சதுர்த்தி. அதாவது விநாயகர் யானை தலையை பெற்று கண கணங்களில் முதலானவர் என்ற அந்தஸ்தையும் பெற்றார். சிவனால் அளிக்கப்பட்டு முதற் கடவுளாகவும் கணபதி அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் முதல் கணவர் முதல் கடவுளாவார். எல்லா கடவுள்களையும் நாம் வழிபடுவதற்கு முன் விநாயகரை வழிபட்டு சென்றால்தான் அந்த காரியம் வெற்றியடையும். இதனால்தான் முதல் கடவுளாக விநாயகர் போற்றப்படுகிறார். ஓம் கண் கணபதியே. நாமும் விநாயகர் சதுர்த்தியன்று விநாயகரை படைத்து விநாயகரை சந்தோஷப்படுத்தி பல சங்கடங்களிலிருந்து மீண்டு நாம் வாழ்க்கையை பெறுவோம். ஓம் கண் கணபதியே நம.
வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஆன்மீக பதிவை பார்க்கலாம். ஓம் கண் கணபதியே நம.